ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் புள்ளியியல் பாடத்தில் வரக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கு ஐந்து புள்ளி பத்து பார்க்கலாம். பின்வரும் கோல்ஃப் விளையாட்டின் புள்ளிகளின் இடைநிலையை கண்டறியவும் அப்படின்னு சொல்லிட்டு சில எண்கள் கொடுத்துருக்காங்க. அறுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி எட்டு, அறுபத்தி ஐந்து, எழுபத்தி ஐந்து, எழுபது, எழுபத்தி மூன்றுன்னு சொல்லி. இப்போ நம்ம இடைநிலையை கண்டறியறதுக்கு முதல்ல அவங்க கொடுக்கப்பட்ட எண்களை வந்து ஏறு வரிசையில் எழுதிக்கலாம். ஏறு வரிசை எழுதும்போது மிகச்சிறிய எண்லேருந்து மிகப்பெரிய எண் வரைக்கும் எழுதுவோம். அதாவது அறுபத்தி ஐந்து முதல்ல, அடுத்து அறுபத்தி எட்டு, அடுத்ததா எழுபது இருக்கு, அடுத்து எழுபத்தி மூன்று, அடுத்து எழுபத்தி ஐந்து, அடுத்து எழுபத்தி எட்டு, அடுத்து எழுபத்தி ஒம்பது. இப்போ நம்ம ஏறு வரிசை எழுதியாச்சு. எழுதிட்டு இது இதனுடைய எண்ணிக்கையை நம்ம பார்ப்போம். எத்தனை எண்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. அவங்க கொஸ்டின்ல கொடுத்துருக்கதும் ஏழு எண்கள் இருக்கு. அப்போ இதனுடைய எண்ணிக்கை வந்து ஏழு. அப்போ என் is equal to ஏழு. இப்போ இடைநிலை அளவு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா இதனுடைய எண்ணிக்கை வந்து ஒற்றைப்படையில வந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம எந்த ஃபார்முலா எடுத்துக்கிறோம் அப்படின்னா எண் கூட்டல் ஒன்றின் கீழ் இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆவது உறுப்பு அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இந்த ஃபார்முலாவை தான் நம்ம இதுக்கு உபயோகப்படுத்தணும். இது வந்து ஒற்றைப்படை எண்ணா இருக்கிறதுனால. இப்போ எண் அப்படின்னா நம்ம என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், கொடுக்கப்பட்ட எண்ணிக்கை என்னன்னா ஏழு. ஏழு கூட்டல் ஒன்று கீழ் இரண்டாவது உறுப்பு. இப்போ ஏழு கூட்டல் ஒன்று எவ்வளவுனா எட்டு. எட்டின் கீழ் இரண்டு எழுதிக்கிடுவோம். இப்போ நம்ம இது ரெண்டையும் அடிச்சோம்னா அடிச்சுருக்கணும்னா ஒரு ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. அப்போ is equal to நான்கு வருது. அப்போ நான்காவது உறுப்பு தான் வந்து இதனுடைய இடைநிலை உறுப்பு. நான்காவது உறுப்பு அப்படின்னு சொல்லி அவங்க கொஸ்டின்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த எண்களில் பார்க்கக்கூடாது. நம்ம ஏறு வரிசையில் எழுதிருக்கோம்ல, அதில் வந்து நான்காவது உறுப்பு பார்க்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அதாவது எழுபத்தி மூன்று தான் வந்து கொடுக்கப்பட்ட எண்ணின் இடைநிலை அளவு. இப்போ நம்ம எழுதுவோம் புள்ளிகளின் இடைநிலை எழுபத்தி மூன்று. அடுத்ததா எடுத்துக்காட்டு கணக்கு ஐந்து புள்ளி பதினொன்று பார்க்கலாம். பத்து மாணவர்களின் எடைகள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஐந்து, நாற்பத்தி இரண்டு, நாற்பது, முப்பத்தி எட்டு, இருபத்தி ஐந்து, முப்பத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஐந்து, இருபது, இருபத்தி நான்கு. அவர்களுடைய எடையின் இடைநிலை அளவை கண்டறியவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கதே வந்து பத்து மாணவர்களின் எடைகள்னு சொல்லிட்டாங்க. அப்ப எண் எவ்வளவுனா பத்து. இப்போ நம்ம அதை முதல்ல ஏறு வரிசையில் எடுத்து எழுதிக்கிறோம். எப்படின்னா அதாவது சிறிய எண்லேருந்து பெரிய எண் வரைக்கும் ஏறு வரிசையில் எழுதியாச்சு. இப்போ எண்ணி பார்க்கும்போது இதனோட எண்ணிக்கை எத்தனை சொல்லியிருக்காங்கன்னா பத்து. இது வந்து இரட்டை எண்ணா இருக்கு, இரட்டைப்படை எண்ணா இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும், இதுக்கான சூத்திரம் எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா இடைநிலை அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு இரட்டை எண்ணா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும், one by two into n by two ஆவது உறுப்பு plus n by two plus ஒன்னாவது உறுப்பு அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம எழுதலாம் ஒன், இந்த ஒன் பை டூ அப்படியே எடுத்து எழுதிக்கிறோம். எடுத்து எழுதிக்கிட்டு இந்த எண் என்ற இடத்துல அவங்க கொடுத்துருக்க பத்து, அதாவது அந்த எண்களின் எண்ணிக்கை பத்து, அதை எழுதிக்கிடுவோம். பை டூ எடுத்துக்கிறோம். எழுதிக்கிட்டு ஆவது உறுப்பு அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம்.
உறுப்பு கூட்டல் அந்த எண்ணுன்ற இடத்துல பத்து, பத்து இங்கே இரண்டு ப்ளஸ் ஒன்று போட்டுக்குவோம். போட்டுட்டு ஆவது உறுப்பு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்னா இந்த பத்தையும் இரண்டையும் நம்ம அடிச்சு சுருக்கும் போது என்ன செய்யணும்னா இரண்டு பத்து ஐந்து வரும். இங்கே அதே போல் ஐந்து வரும். அப்போ இங்கே இந்த ஒன் பை டூ அப்படியே எழுதிட்டே வரணும். ஒன் பை டூ எழுதிட்டு ஐந்தாவது உறுப்பு கூட்டல் இங்கே அஞ்சு கூட்டல் ஒன்று இருக்குது. அப்போ ஆறு, ரெண்டை கூட்டும் போது நமக்கு ஆறு வரும். அப்போ ஆறாவது உறுப்பு அப்படின்னு சொல்லி எழுதணும். உறுப்புன்னு சொல்லி எழுதிட்டோம். இப்போ நம்ம பார்க்கலாம் அவங்க கொடுத்துருக்க எண்ணில், அதாவது நம்ம ஏறு வரிசையாக எழுதியிருக்கக்கூடிய இடத்துல ஐந்தா ஐந்தாவது இடத்துல எது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஐந்தாவது இடத்துல முப்பத்தி இரண்டும் ஆறாவது இடத்துல முப்பத்தி ஐந்து இருக்கு. நம்ம ஐந்தாவது உறுப்பு அப்படின்ற இடத்துல நம்ம என்ன போடுறோம் அப்படின்னா முப்பத்தி இரண்டு எழுதிட்டு ஆறாவது உறுப்பு இடத்துல முப்பத்தி ஐந்து எழுதிக்கலாம். அடுத்ததா இந்த ஒன் பை டூ அப்படி எழுதிட்டே வரணும். இது ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு அறுபத்தி ஏழு கிடைக்கும். அறுபத்தி ஏழு. இந்த அறுபத்தி ஏழை வந்து நம்ம இரண்டாவது வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். இந்த இரண்டையும் அறுபத்தி ஏழையும் நம்ம அடிச்சு சுருக்கும் போது என்ன கிடைக்கும் அப்படின்னா தனியாக வகுத்தல் போட்டு கூட பார்க்கலாம். அறுபத்தி ஏழு இரண்டு, அந்த இரண்டில் வந்து மூவிரண்டு ஆறு இருக்கும். இந்த ஏழு மட்டும் தனியாக இருக்கும்போது இங்கேயும் மூவிரண்டு ஆறு, மீதம் ஒன்று வரும். இந்த ஒன்றில் நம்ம புள்ளி வச்சுட்டு ஜீரோ சேர்த்துக்கலாம். ஜீரோ சேர்க்கும் போது ஐந்து, ஐ ரெண்டு பத்து, அப்போ முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து. அதாவது அவங்க கொடுத்துருக்க இடைநிலை அளவு, புள்ளிகளின் இடைநிலை, அதாவது எடை கொடுத்துருக்காங்க, அதோட இடைநிலை எவ்வளவுனா முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து. அடுத்ததா எடுத்துக்காட்டு கணக்கு ஐந்து புள்ளி பதினான்கு பார்க்கலாம். பின்வரும் தரவுகளின் நடுநிலை அளவை கண்டறியவும். பனிரெண்டு ஏழு இருபத்தி மூன்று பதினான்கு பத்தொன்பது பத்து ஐந்து இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு தீர்வு எழுதுறதுக்கு முதல்ல அந்த எண்களை ஏறு வரிசையில நம்ம எழுதிக்கலாம். எழுதிட்டு இதை எத்தனை எண்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது அதோட எண்ணிக்கை எத்தனை இருக்கு, அவங்க கொடுத்துருக்க தரவுகளின் எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. எண்ணு எண்ணுடைய மதிப்பு எட்டு இருக்கு. அப்ப இது வந்து இரட்டைப்படை எண். அதனால நம்ம எந்த சூத்திரம் எடுத்துக்கிறோம்னா one by two into n by டூவாவது உறுப்பு plus n by two plus ஒன்னாவது உறுப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஒன் பை டூ அப்படியே எழுதிக்கலாம். எழுதிட்டு என்னன்ற இடத்துல எட்டு போட்டுக்கிடுவோம். எட்டு பை இரண்டாவது உறுப்பு கூட்டல் திரும்பவும் எட்டு கீழே, அதாவது என்னன்ற இடத்துல எட்டு போட்டுட்டு ப்ளஸ் ஒன்று போட்டுக்குவோம், ஆவது உறுப்பு. இப்போ என்ன செய்யறோம்னா இது ரெண்டையும் அடிச்சிருக்கும் போது ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. இந்த ஒன் பை டூ அப்படியே எழுதிக்கலாம். ஒன்று கீழே ரெண்டை எழுதிக்கிட்டு இந்த நான்கு அப்படி எழுதணும். இந்த இடத்துல நான்காவது உறுப்பு கூட்டல் இதை அடிச்சு சுருக்கும் போது என்ன வரும், நான்கு வரும். இந்த கூட்டல் ஒன்று சேர்க்கும் போது ஐந்து, ஐந்தாவது உறுப்பு.
இப்போ நம்ம ஏறு வரிசையில் எழுதியிருக்கக்கூடிய எண்களில் நான்காவது உறுப்பு ஐந்தாவது உறுப்பு எதுன்னு பார்க்கலாம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு. நான்கு வந்து பன்னிரெண்டாவது, ஐந்தாவது உறுப்பு பதினான்காவது இருக்குது. இப்போ நம்ம அதை எழுதுவோம். ஒன் பை டூ எழுதிட்டு நான்காவது உறுப்பு இடத்துல பதின் பன்னிரெண்டு கூட்டல் பதினான்கு எழுதிக்கலாம். இப்போ நம்ம அப்படி எழுதுவோம். இது ரெண்டை கூட்டும்போது இருபத்தி ஆறு கிடைக்கும். இந்த இரண்டை இருபத்தி ஆறை அடிக்கும்போது பதிமூணு, பதிமூணு இரண்டு இருபத்தி ஆறு, அப்போ பதிமூ பதிமூன்று. தரவுகளின் இடைநிலை பதிமூன்று.